ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். தீ பரவட்டும் பராசக்தி திரைப்படம் பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். தமிழர்களுடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்திருக்கக்கூடிய தமிழ் மொழி, அதற்கு எதிராக இந்தி திணிப்பு, இந்த விஷயங்களை மையப்படுத்தி 1964 65 காலகட்டத்தில் தமிழகத்தில் என்ன நடந்தது, அதுவும் பொள்ளாச்சியில் என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கொண்டு இதை சுதா கொங்கரா அவர்கள் படமாக்கி தந்திருக்கிறார்கள். ஒரு வரலாற்று திரைப்படம், அதுவும் தமிழ் மக்களுடைய உணர்வோடு கலந்திருக்கக்கூடிய ஒரு கதை அம்சம். இந்த கதை அம்சத்தை எப்படி ஆக்கி தந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகளோடு தான் இந்த திரைப்படத்தை பார்த்தேன். இந்த திரைப்படத்தில் ரொம்ப பாசிட்டிவாக நம்ம பேசுகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் முதல் காட்சியிலேருந்தே அந்த உணர்வுகளை கடத்தக்கூடிய வேலையை வந்து சுதா கொங்கரா அழகாக வந்து பண்ணியிருக்கிறாங்க. ரயிலை மறித்து நிறுத்துறது, புறநானூற்று படை அப்படிங்கிற ஒரு கலகப்படை இந்திக்கு எதிராக போராடுறது, அதை அந்த ரயில் பெட்டியை எரித்து நாசமாக்குறது, அதில் இருக்கக்கூடிய மக்களை பாதுகாக்கிறது, இதுலேருந்தே வந்து தமிழர்களுடைய கருத்தியல் என்ன, இந்திக்கு எதிராக இவர்கள் என்ன நிலைப்பாடை வைத்திருக்கிறார்கள் இப்படிங்கிற வசனங்கள் எல்லாமே வருது. அதில் நாங்கள் இந்திக்கு எதிரானவர்கள், இந்திக்காரர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லி அங்கே பயணிகள்கிட்ட சொல்லிட்டு அவர்களை இறக்கி விடக்கூடியது, இப்படிப்பட்ட காட்சிகள் எல்லாமே அற்புதமாக இருக்குது. அது மாதிரி ரவிமோகன் தான் இந்த திரைப்படத்தினுடைய வில்லன் கதாபாத்திரம். ஐபிஎஸ் அதிகாரியாக வரக்கூடியவர், தமிழனாக இருந்தாலும் ஒரு இந்திக்காரனுடைய மனநிலையோடு அராஜகத்தோடு இதை எதிர்க்கக்கூடியது, போராட்டக்காரர்களை கொல்வதிலிருந்து ஈவு இரக்கம் இல்லாமல் நடந்து கொள்ளக்கூடிய அவருடைய கதாபாத்திர அமைப்பு வந்து வெகு சிறப்பாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பல்வேறு காட்சிகளை வந்து நம்ம சொல்லலாம். பல்வேறு நடிகர்கள் இதில் வந்து சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. குரு சோமசுந்தரம் அவர்கள் ஒரே ஒரு காட்சியில் தான் வராங்க. அதாவது இந்த இந்திக்கு எதிரான இந்த போராட்டங்களை நோட்டீஸ் அடித்து பிரச்சாரம் பண்ணக்கூடிய இந்த வேலைகள் நடக்கு. இதில் ஒரு ப்ரெஸ்ஸில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர், பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவரை வந்து ரவிமோகன் வந்து பிடிக்கிறாரு. பிடிக்கும்போது அவருடைய உடல் மொழி, முகம் இதெல்லாமே ரொம்ப பிரமாதம். இப்படி பல்வேறு நபர்கள் வந்து இதில் அற்புதமாக தங்களுடைய நடிப்பை தந்திருக்கிறாங்க. அது மாதிரி அதர்வா வெகு சிறப்பாக நடிச்சிருக்கிறாரு. கதாநாயகியாக வரக்கூடிய ஸ்ரீலீலா நல்லாவே நடிச்சிருக்கிறாங்க. அதுவும் இந்த திரைப்படத்தில் மிக சிறப்பாக சொல்கிறதுக்கு பல்வேறு கதாபாத்திரங்கள் நான் இப்போ சொல்லிட்டே போகிறேன்ல. இதில் முதல்வர் பக்தவச்சலமாக ஒருத்தர் நடிச்சிருக்கிறார். அந்த நடிகருடைய பேர் தெரியல. அற்புதமான நடிப்பு, நம்மளை அந்த காலகட்டத்துக்கே கொண்டு போகிற மாதிரியான உடல் மொழியும் அவருடைய பேச்சும் அந்த முகபாவனைகளும் எல்லாமே அருமையாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அது மாதிரி இந்த படம் முழுக்க முழுக்க இந்த மாணவர் போராட்டங்களை மையப்படுத்தி தான் நடந்துட்டுருக்கு. அவர்கள் எந்த மாதிரியான யுக்திகளை எல்லாம் இந்த போராட்டங்களுக்கு பயன்படுத்தினாங்க, இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு மணி ஆர்டர் அனுப்புனது, இந்த காசு கணக்கை வச்சு எந்த இடத்துல எந்த நேரத்தில் நம்முடைய கூட்டம் ஒருங்கிணைப்பு நடக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் பேசுகிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அருமையாக அற்புதமாக வந்து செய்திருக்கிறாங்க. இதில் பாதி வரைக்கும் இடைவேளை வரைக்கும் இந்த திரைப்படம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கிறதாக என்னுடைய பார்வையில் இருக்குது. அதாவது சிவகார்த்திகேயன், அவருடைய தம்பி அதர்வா, அவங்களுடைய பாட்டி, இவர்களை சுற்றி இந்த நடக்கக்கூடிய விஷயங்கள், அதன் மூலமாக இந்த மொழிப்பற்று, இந்த இந்திக்கு எதிரான இந்த விஷயங்களை எல்லாம் நகர்த்தி கொண்டு போகக்கூடிய அந்த கதை அம்சம். இடைவேளைக்கு பிறகு கதாநாயகனும் கதாநாயகியும் டூயட் பாடுறது. இந்த டூயட் பாடுறதை தவிர்த்து பார்த்தோம்னு சொன்னால் முழுக்க முழுக்க போராட்டங்கள், கலவரங்கள், இப்படி தான் வந்து இந்த கதை வந்து நகருது. இந்த கலவர காட்சிகளில் சொல்லணும்னா மதுரையில் முதலமைச்சர் பக்தவச்சலம் வந்து நிகழ்ச்சி நடத்துவது, அதற்கு எதிராக கருப்பு கொடி காட்டுவது, இது ரொம்ப அற்புதமாக டெக்னிக்கலாக வந்து அழகாக வந்து எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா காவல்துறையினர் இந்த கருப்பு கொடி இந்த பகுதியில் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எந்த மாதிரியான நுட்பங்களை எல்லாம் புத்தி கூர்மையாக செய்தாலும் கடைசி நேரத்தில் இந்த மாணவர்கள் எல்லாம் வந்து எப்படி கருப்பு கொடி காட்டுறாங்க அப்படிங்கிறது வெகு வெகு சிறப்பாக ரொம்ப உணர்வுபூர்வமாக எடுக்கப்பட்டிருக்கிறது. சரி, இந்த பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு ஒரு நாடகத்தன்மையோடு நகர்கிறது அப்படிங்கிறது தான் என்னால் உணர்ந்து கொள்ளக்கூடிய விஷயமாக இருந்தது. அதாவது இதனுடைய மையமாக இருக்கக்கூடிய பொள்ளாச்சி அந்த கலவரம், காவல்துறையினருக்கு எதிராக, இந்த இந்திக்கு எதிராக எப்படி போராட்டங்கள் நடக்கிறது அப்படிங்கிற காட்சி அமைப்புகள், இந்த காட்சி அமைப்புகள் இன்னுமே வலுவாக இருக்கணுமோ அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து தோணுச்சு. குறிப்பாக அந்த குழந்தையோடு நிற்கக்கூடிய அந்த அம்மா நிற்கக்கூடிய காட்சி, அங்கே இருக்கக்கூடியவர்களை சுட்டு வீழ்த்தக்கூடியது, ஒரு மாணவர் வந்து போஸ்ட் ஆஃபீஸினுடைய அந்த போர்டில் இருக்கக்கூடிய இந்தி எழுத்தை அழிப்பது, தார் வச்சு பூசுவது, அவர் சுட்டு வீழ்த்தப்படுவது, இந்த காட்சிகள் எல்லாம் இன்னும் உணர்வுபூர்வமாக பார்வையாளர்கள் மத்தியில் கடத்த தவறிவிட்டதோ அப்படிங்கிற ஒரு பார்வை எனக்கு இருக்குது. அது மாதிரி இந்த மில்லில் மில் சோரோரமாக மாணவர்களை எல்லாம் நிற்க வச்சு சுட்டு கொல்வது அந்த காட்சி, அது மாதிரி இவர்களெல்லாம் தப்பித்து இங்கேருந்து வெளியேறி போவது, இந்த கதாநாயகி உட்பட போராட்டக்காரர்கள், மாணவர்கள், பல்வேறு மாநிலங்களிலேருந்து வந்திருக்கக்கூடிய இந்த இந்திக்கு எதிரான இந்த போராட்டங்களில் ஈடுபடுறவங்க இவர்களெல்லாம் தப்பித்து போவது, இந்த விஷயங்களெல்லாம் இன்னும் கூர்மைப்படுத்தி செய்திருக்கலாமோ அப்படிங்கிறது தோணுது. இன்னும் இதனுடைய வரலாற்று உண்மையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 200க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து சுட்டு கொல்லப்பட்டு அந்த மில்லுக்கு உள்ளாலே போட்டு எரிக்கப்பட்டதாக தகவல் இருக்குது. ஆனால் அரசாங்கத்தினுடைய கணக்குப்படி அவங்க 40 பேர் 50 பேர் தான் இறந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதனுடைய உண்மையான வரலாறுகள் எல்லாமே மறைக்கப்பட்ட விஷயமாகவே இருக்கிறது. அப்போ இதையெல்லாம் கடத்த இந்த திரைப்படம் தவறிவிட்டதோ அப்படிங்கிற எண்ணமும் எனக்கு இருக்குது. இதில் மிக மிக முக்கியமாக பல்வேறு மொழி மாணவர்கள், அப்போ தெலுங்கு, பெங்காலி, அது மாதிரி கர்நாடகா, கேரளா, இப்படி பல்வேறு மாநிலங்களை சார்ந்த நபர்களை ஒருங்கிணைத்து இந்த இந்திக்கு எதிரான போராட்டங்களை நடத்தியது. இது உண்மையிலே வரலாற்றில் பதிவு செய்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த படத்தில் எப்படி கொண்டு வந்திருக்கிறாருன்னா, தமிழகத்தில் அவர்கள் எல்லாம் வந்து இங்கே போராட்டம் நடத்தியதாக அவங்க வந்து கொண்டு வராங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்திரா காந்தி அவர்களை நம்முடைய கதாநாயகன் சிவகார்த்திகேயன் வந்து சந்திப்பது, டெல்லியில் போய் அங்கே ஒரு போராட்டத்தை நடத்தி அங்கே வாகனங்களை நிறுத்தி அதில் வந்து தமிழ் மொழி எழுதி இந்தி வாழ்க அப்படின்னு சொல்லி தமிழிலே எழுதி அங்கே வந்து இந்திரா காந்தி அவர்களை சந்திப்பது, இது ஒரு நல்ல டெக்னிக். தமிழ் மொழியையே பயன்படுத்தி இந்தி வாழ்க அப்படின்னு சொல்லி எழுதி இந்த காட்சிப்படுத்தின விதம் வந்து வெகு சிறப்பாக இருக்குது. ஆனால் இந்திரா காந்தி அவர்களை காட்டுகிற போது நம்ம அந்த காலகட்டத்தில் பயணிக்கிறது மிகப்பெரிய சிக்கலாக வருகிறது. அது எதனாலன்னு எனக்கு தெரியலை. அது என்னுடைய பிழையா இல்லைன்னா காட்சி அமைப்பினுடைய பிழையா அப்படிங்கிறது தெரியல. இன்னொரு குழப்பம் இதில் இருக்கிறதாக நான் உணர்ந்தேன். இந்த கடைசி காட்சி, அந்த ரயிலில் நின்று கதாநாயகனும் வில்லனும் வந்து சண்டை போடுறது, இது ஒரு சமூக திரைப்படமாக ஒரு மக்களுடைய ஒரு எதிர்ப்பு போராட்டம் இதுகளை மையப்படுத்தி வரக்கூடிய ஒரு திரைப்படமாக இருக்கு. ஆனால் இந்த திரைப்படத்தில் ஒரு கதாநாயக பிம்பத்தை காட்டணும், கட்டமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, ஒரு வில்லனை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக கடைசி அந்த சண்டை காட்சிகள்லாம் இருக்கு. வழக்கமான ஆக்ஷன் படங்களில் வரக்கூடிய அந்த சண்டை காட்சிகள் போலவே இருக்கு. அது நம்பகத்தன்மையை இழந்து விட்டது அப்படிங்கிறது தான் சொல்ல வேண்டியதாக இருக்கு. ஏன்னா ரயில் ஓடிட்டுருக்கு, ரயிலுக்கு மேலே நின்று சண்டை போடுறாங்க. பல திரைப்படங்களை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இது உண்மையாக நடந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது வரும்போது இந்த காட்சி இதற்கு பொருந்தல்லையோ அப்படின்னு சொல்லி தோணுது. அது மட்டுமல்ல, இவங்க வந்து கையெழுத்து வாங்கி கையெழுத்து பிரதிகளை ஒவ்வொரு மாநிலங்கள்லேருந்து கொண்டு வராங்க. இதில் ஒரு இடைவெளி இருக்குது. இதை எப்படி கொண்டு வந்து சேர்த்தாங்க அப்படிங்கிறதுல மிகப்பெரிய சிக்கல்கள் எல்லாமே இருக்குது காட்சி அமைப்புகளில். இதை கொண்டு வராங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து 25 இடங்களில் சென்சார் போர்டு வந்து கட் பண்ணி தூக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதில் ஏதாவது மாறி போச்சா அப்படின்னு தெரியல. அப்போது இந்திரா காந்தி அவர்கள் ரயில்வே நிலையத்தில் வந்து இருக்கிறாங்க. இந்த ரயில் பெட்டி வந்து வருது. வந்து அந்த ரயில் பெட்டியிலேருந்து ஒவ்வொரு மாநிலத்திலேருந்தும் இந்த கையெழுத்து போட்டு கொண்டு வந்த அந்த பிரதிகளை எல்லாம் ஒவ்வொரு மாநிலத்தை சார்ந்தவர்களும் எடுத்து கொடுக்குறாங்க இந்திரா காந்தி அவர்களிடத்தில். இது வழக்கமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நாடக பாணியில் இருக்குது. நீ சொல்லு, அடுத்தது நீ சொல்லு, அடுத்தது பெங்காலி நீ சொல்லு, அடுத்தது மலையாளி, இப்படி அது இருக்குது. அந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை இந்த திரைப்படத்தை பொறுத்தளவில். மற்றபடி திரைப்படம் சிறப்பாக இருக்குது. அந்த காலகட்டத்தில் கொண்டு போகக்கூடிய அளவில் இந்த திரைப்படத்தில் அந்த உடை அமைப்புகள், அந்த தெருக்கள், அது மாதிரி வந்து அந்த டெலஃபோனு, ரேடியோ, இந்த விஷயங்கள் எல்லாமே நன்றாக வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. இதனுடைய கலை இயக்குனர் கார்த்திக் அவர்கள் வந்து வெகு சிறப்பாக இந்த விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அது மாதிரி கேமரா ரொம்ப நல்லாவே இருக்குது. இசை, ஜிவி பிரகாஷனுடைய இசை பாடல்களை விட பின்னணி இசை வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அது மாதிரி அந்த காலகட்டத்துக்கு அழைத்து கொண்டு போகிறது மாதிரி துவக்கத்திலே செந்தமிழ் தேன்மொழியால் பாட்டு வருது. அது உணர்வுபூர்வமாக இருக்குது, நல்லாவே இருக்குது. அண்ணா அவர்கள் வரக்கூடிய 3 காட்சிகள், பல காட்சிகள் இதில் நீக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது தோணுது. அந்த 3 காட்சிகளும் ரொம்ப வெகுவாக மக்களை வந்து கவருது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இந்தி எதிர்ப்புக்கு இது ஒரு வலுவான இதாக இருக்குது. வசனங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. திரைப்படத்தில் வசனங்கள் எல்லாமே வெகு சிறப்பாக இருக்குது. நாங்கள் நினைக்கிறது யூனிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறத, ஆனால் நீங்கள் எங்கள் மீது திணிக்க பார்க்குறது யூனிஃபார்ம் சிட்டி அப்படிங்கிற வசனங்கள். அது மாதிரி இந்த ரயில்வேல வேலை பார்க்கும்போது இந்திக்காரர் சிவகார்த்திகேயனோட பேசுகிறது, இது பொதுவான ஒரு மனநிலை, இந்திக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய மனநிலை. இங்கே நம்ம ஊரில் வேலைக்கு வருவான், வேலைக்கு வந்துட்டு ஏன் உனக்கு ஹிந்தி தெரியலை அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்பான். இன்றைக்கி பலர் தமிழ் கற்றுக்கிடுறாங்க, இங்கே ஒரு தேவை இருக்குது அப்படிங்கிறதுனால நம்மளையே கேள்வி கேட்பான். அரசியல் ரீதியாகவும் நிறைய அரசியல்வாதிகள் இங்கே பேசிகிட்டு இருந்தாங்க. பல்வேறு காலகட்டமாக இங்கே பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாமே சாட்டையடி விழுற மாதிரியான வசனங்கள் இருக்குது. அது மாதிரி இந்தியை எதிர்த்து ஆக்ரோஷமாக நிறைய விஷயங்கள் இல்லை இந்த திரைப்படத்தில் இல்லை. அவர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்கள் அதை இல்லை. ஏன் இது இல்லாமல் போச்சு அப்படிங்கிறதுக்கு சென்சார் போர்டில் இதுக்கு மிகப்பெரிய சிக்கல் வரும் அப்படிங்கிறதுனால இதை அப்படியே பண்ணி மேலோட்டமாக ஈயம் பூசியும் பூசாமல் இந்த வசனங்களை வச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களா?
அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. இன்னொரு பாசிட்டிவான விஷயம், இதில் எந்த கட்சியினுடைய சாயலும் இந்த திரைப்படத்தில் இல்லை அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான விஷயம், வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். இது முழுக்க மாணவர் போராட்டமாகத்தான் காட்டப்படுகிறது. இதில் அண்ணா வந்தாலும் கூட அப்போ அண்ணா வருவதற்கான தேவை இங்கே இருக்குது அப்படிங்கிறதுனால மட்டும் அவரை வந்து கொண்டு வராங்க. அண்ணாவினுடைய தீ பரவட்டும் அப்படிங்கிற வசனம் அது அதுலேருந்து நீக்கப்பட்டிருக்கு. நீதி பரவட்டும் அப்படின்னு அது ஆக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தாலே தெளிவாக தெரியும். இது உண்மையிலேயே இந்த படத்தில் ஒரிஜினல் காட்சிகளோடையும் ஒரிஜினல் வசனங்களோடையும் வந்திருந்தா இன்னும் வலுவாக இந்த திரைப்படம் இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அருமையான திரைப்படம், திருப்பி அருமையான திரைப்படம். சில குறைகளை மட்டும் நம்ம கடந்து இந்த திரைப்படத்தை பார்த்தோம்னா வெகு சிறப்பாக அற்புதமாக வந்திருக்கிறது. இது இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கப்பட வேண்டிய ஒரு திரைப்படமாகவும் இருக்கிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. இன்னொரு காணொலி சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.